அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் மூலம் பணம் சம்பா சம்பாதிப்பது எப்படி? விஷயம் ரொம்ப சிம்பிள், வாங்க பார்க்கலாம். இன்ஸ்டாகிராம் அறிமுகப்படுத்தப்பட்ட போது வெறும் புகைப்படங்களை பகிர்வதற்கான ஒரு தளமாக மட்டுமே இருந்தது. ஆனால் தற்போது இந்த தளம் பல குடும்பங்களுக்கு வருமான ஆதாரமாக மாறியுள்ளது. ஒரு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸுக்கு ரூபாய் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வியூஸ்கள் வந்தால் எவ்வளவு பணம் கிடைக்கும் என்று தெரிந்தால் நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். இந்த பதிவில் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் மூலம் எப்படி பணம் சம்பாதிப்பது என்பது குறித்து விவரங்களை விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலாவதாக, உங்கள் வணிகம் அல்லது தயாரிப்பை ரீல்ஸ் உதவியுடன் விளம்பரப்படுத்தலாம். இதை பயன்படுத்தி நீங்கள் நல்ல வருமானம் ஈட்ட முடியும். அதே போல் நீங்கள் பதிவிடும் வீடியோவில் ஏதேனும் தயாரிப்பு குறித்து லிங்கை வழங்கலாம். யாரேனும் அந்த லிங்கை பயன்படுத்தி ஒரு இணையதளத்திலிருந்து பொருட்களை வாங்கினால் உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும். பல கண்டென்ட் கிரியேட்டர்கள் வருமானத்தை ஈட்டுவதற்காக பிரபல பிராண்டுகளுடன் இணைந்து இந்த யுக்தியை பயன்படுத்தி செயல்படுகின்றனர். அதோடு நீங்கள் பிரபல பிராண்டுகளின் தயாரிப்புகளை உங்கள் ரீல்ஸ் மூலம் விளம்பரப்படுத்தியும் வருமானம் ஈட்டலாம். இன்ஃப்ளூயன்ஸ்களை நான்கு வகைகளாக பிரிக்கலாம். இருபதாயிரம் முதல் ஐம்பதாயிரம் வரை ஃபாலோவர்ஸ்கள் இருப்பவர்களை மைக்ரோ இன்ஃப்ளூயன்ஸ்கள் என்று அழைப்பார்கள். அறுபதாயிரம் முதல் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வரையிலான ஃபாலோவர்ஸ்கள் இருப்பவர்களை மேக்ரோ இன்ஃப்ளூயன்சர்கள் என்று கூறுவார்கள். மூன்று லட்சம் முதல் ஐந்து லட்சம் வரையிலான ஃபாலோவர்ஸ்கள் இருப்பவர்களை மெகா இன்ஃப்ளூயன்சர்கள் என்று அழைப்பார்கள். அதே போல் ஏழு லட்சத்திற்கும் அதிகமான ஃபாலோவர்ஸ்கள் இருப்பவர்களை செலிப்ரிட்டி இன்ஃப்ளூயன்சர்கள் என்று கூறுவார்கள். ஒரு அறிக்கையின்படி நானே இன்ஃப்ளூயன்சர்கள் ரூபாய் இருபதாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை சம்பாதிக்கின்றனர். அதே போல் மேக்ரோ இன்ஃப்ளூயன்சர்கள் ரூபாய் அறுபதாயிரம் முதல் அறுபத்தி எட்டாயிரம் வரையிலும் சம்பாதிக்கின்றனர். இன்றைய சூழலில் ஃபேஸ்புக்கிற்கு பிறகு மக்கள் பலரும் பயன்படுத்தும் தளமாக இன்ஸ்டாகிராம் மாறி இருக்கிறது. மசாலா பொருட்கள் விற்பனை, ஹேர் ஆயில் விற்பனை, சாரி விற்பனை என பலவற்றுக்காகவும் மக்கள் இன்ஸ்டாகிராமை பயன்படுத்துகின்றனர். ஒரு கடை அமைத்து இதன் மூலம் வருமானம் பெறுவதை விட உலகெங்கிலும் உங்கள் மக்களை சென்றடைய இது போன்ற தளங்கள் மிகவும் பயனுள்ளதாக உள்ளது. ஒருவர் தங்களுடைய பிராண்டை ப்ரொமோட் செய்யும்போது அவர்களின் வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அடிப்படையில் வருமானம் பெற முடியும்.
ப்ரொமோஷன். ஒருவேளை ஒரு குறிப்பிட்ட பயனருக்கு ஃபாலோவர்ஸ்கள் அதிகமாக இருந்தால் ஒரு பிராண்ட் அல்லது ப்ராஜெக்டை ப்ரொமோட் செய்வதன் மூலமும் பணம் சம்பாதிக்கலாம். மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் கூறவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.